வணக்கம். ஒருத்தருக்கு வடக்கு பார்த்த வீடு, கிரவுண்ட் அண்ட் ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டின்னு இருக்கார். கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங் இருக்குது, ஒரு bedroom hall kitchen, duplex house. First ஃப்ளோரில் நார்த் வெஸ்ட் வடமேற்கில் பால்கனி வச்சுட்டு நார்த் ஈஸ்ட்டில் பெட்ரூம் ஆக்கிட்டார். அப்படி இருக்கவே கூடாது. நார்த் ஈஸ்ட்டில் பெட்ரூம் இருக்கலாம், ஆனால் பால்கனி என்ட்ரன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இல்லாதக்கு வெறும் வடமேற்கில் மட்டும் பால்கனி இருந்ததுன்னா அது ரொம்ப தப்பு. அதை நான் ஃபோட்டோவை காட்டுறேன் பாருங்கள். அப்படி இருக்கக்கூடாது. பாருங்கள், இதுதான் நார்த் ஃபேஸிங் ஹவுஸ். இதில் இந்த இடத்துல மட்டும் பால்கனி வச்சுட்டுருக்கார் பாருங்கள். இந்த இடத்துல மட்டும் பால்கனி வச்சுட்டுருக்கார் நார்த் வெஸ்ட்டில். இது வடமேற்கு. இதுதான் தப்பு. இங்கே பால்கனி இல்லை பாருங்க. இது ரொம்ப தப்பான அமைப்பு. இந்த இடத்துல பால்கனி கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். இல்லைன்னா ஃபுல்லாக பால்கனி வைக்கலாம், ஃபுல் ஏரியா பால்கனி வைக்கலாம், அது பரவாயில்ல. வடகிழக்கில் க்ளோஸ் பண்ணிவிட்டு வடமேற்கு மட்டும் பால்கனி இருக்கிறது ஆகாது. இது vasthu பிழை. பெட்ரூம்லேயே ஒரு 3 ஃபீட் எடுத்து இதை பால்கனி மாதிரி ஆக்கி விடணும். இல்லை ஃப்ரண்ட்டில் இடம் இருந்தால் இதை மட்டும் வளர்த்தி போடலாம். இது மட்டும் வளர்த்தி போடணும். இந்த இடம் மட்டும் வளர்த்தி போட்டாலும் பரவாயில்ல. டோர் கண்டிப்பாக இருக்கணும். இப்படி இல்லாத இதை வடகிழக்கை மூடிட்டு வடமேற்கு இந்த மாதிரி திறந்து ஓப்பனாக பால்கனி மாதிரி வச்சுட்டோம்னா அது vasthu பிழை, ஆகாது. வடமேற்கில் மட்டும் பால்கனி இருந்துட்டு வடகிழக்கில் அடைச்சிடக்கூடாது, அது தப்பாயிடும். பார்த்தீங்களா, அப்படி இருக்கவே கூடாது. ஒன்று வடகிழக்கை வளர்த்தி போடணும், இல்லைன்னா வடமேற்கு பால்கனியை நீங்கள் க்ளோஸ் பண்ணணும். அப்போ தான் அது சரியாக வரும். வடகிழக்கில் பால்கனி வைக்கணும், வடமேற்கில் ரூம் ஆக்கணும். இல்லை வடகிழக்குலேயும் பால்கனி பண்ணி விட்டுறலாம். வடமேற்கு வடகிழக்கு பால்கனியை பெருசாக்கி விட்ருங்க வடகிழக்கு வரைக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். வணக்கம்.